SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்ல்ஸ் நிர்மலநாதன் வீட்டுக்கு திடீர் விஜயம். ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்கும் ஏற்பட்ட அபசகுணம் மஹிந்த தெரிவிப்பு. சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர் கொலை. கிளப் வசந்த கொலையில் மற்றுமொருவர் கைது. மகனின் இறப்பை தாங்க முடியாத தாய் மரணம். இலங்கையில் சோகம். 40 மில்லியன் மக்களின் உயிருக்கு காத்திருக்கும் ஆபத்து.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் வீட்டுக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக மன்னார் மாவட்டத்துக்கு சென்றபோது மரியாதை நிமித்தமாக வன்னி மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் வீட்டுக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டுள்ளார். அதனை அறிந்த ஆதரவாளர்களும் குறித்த பகுதியில் திடீரென திரண்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ் மக்கள் மத்தியில் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு தொடர்பில் குழப்பம் நீடிக்கும் சூழலில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அரசியல் ரீதியில் மிக முக்கியமான திருப்புமுனையாக அமையலாம் என்று அரசியல் அவதானிகள் கூறுகின்றனர். முன்னுக்கு பின் முரணாகவும் முடிவுகளின்றியும் தமிழரசுக் கட்சி காலை மாலை என மாறுபட்ட அறிக்கைகளை இந்த காலப்பகுதியில் வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நடைபெறாமல் உள்ள உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படுமா என்ற சந்தேகங்களுக்கு விரிவான விளக்கம் அளித்துள்ளார் முன்னாள் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய. அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2022ஆம் ஆண்டு நடைபெறாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டமையானது ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் ஏற்பட்ட அபசகுணமாகவே கருத முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். Srilanka சுதந்திர கட்சியின் காலி கினிதும தொகுதியில் பிரதான அமைப்பாளராக இருந்த சம்பத் கமகே அவரது வீட்டில் வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். கோகாகம பனகுட சமகி மாவட்டத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக மீகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் திருமணத்துக்கு புறம்பான உறவு குறித்து உண்மைகளும் அம்பலமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் வந்த நபரொருவர் தடியால் தாக்கியதாகவும் பலத்த காயமடைந்த சம்பத் கமகே கோகாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொலை செய்த சந்தேக நபர் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. உயிரிழந்தவர் Srilanka சுதந்திர கட்சியின் காலி கிதுன தொகுதியில் பிரதான அமைப்பாளராக இருந்தவர் என்றும் 2 வாரங்களுக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சயித் பிரேமதாசாவை சந்தித்து தனது ஆதரவு தெரிவித்ததாகவும் நிகேகொட போலீஸ் பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அத்துருகிரியாவில் பச்சை குத்து நிலையம் ஒன்றில் திறப்பு விழாக்கு வந்து கிளப் வசந்த உள்ளிட்ட இருவர் சுட்டுக் கொன்று நால்வர் காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வர்த்தக நிலையம் ஒன்றில் உதவியாளராக பணியாற்றி வந்த அழுத்தகம தர்கா நகர் பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட தோட்டாக்களில் KPI என எழுதியுள்ளார் எனவும் சந்தேக நபர்களை அத்துருகிரிய கல்பொத்த வீதி பகுதிக்கு காரில் ஏற்றிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குருநாகலில் மகனின் மரணத்தை தாங்கிக் கொள்ளாத தாயும் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிங்கிரிய பிரசன்னகம பகுதியைச் சேர்ந்த 45 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையான சஞ்சீவ பிரசன்ன மாரடைப்பால் உயிரிழந்தார். இதனையறிந்து 70 வயதுடைய தாயான சந்திரா பிஎல்சியும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 15ஆம் தேதி மாலை திடீரென மாரடைப்பு காரணமாக சஞ்சீவ சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இந்த செய்தியை வீட்டுக்கு தெரிவிக்கும் போது தாய் சந்திரா பிபிலிஸ் நெஞ்சு வலிப்பதாக கூறி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது.
உலகச் செய்திகள்.
மருந்துகளால் கட்டுப்படுத்த முடியாத பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற நோய் கிருமிகளால் 2025 மற்றும் 2050 இடைப்பட்ட கிட்டத்தட்ட 40 மில்லியன் மக்கள் இறக்கக்கூடும் என்று ஒரு புதிய அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. தி லான்ஸ்கான் இதழ் வெளியிட்டுள்ள இந்த செய்தியில் இந்நிலைமைக்கு சூப்பர் பெக் நெருக்கடி என்று பெயரிடப்பட்டுள்ளது. மருந்து எதிர்ப்பு நுண்ணுயிர் நோய்க்கிருமிகளின் வளர்ச்சியானது உலகளாவிய பொது சுகாதார அபாயம் என உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. ஏறக்குறைய 520 மில்லியன் மக்களை பயன்படுத்தி நீண்ட பல்வேறு காலகட்டங்களில் நடத்தப்பட்ட ஆய்வு நடவடிக்கைகளில் இந்த நெருக்கடியில் மிகப்பெரிய தாக்கம் முதியவர்கள் மீது இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்ல்ஸ் நிர்மலநாதன் வீட்டுக்கு திடீர் விஜயம். ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்கு மேற்பட்ட அபசகுணம் மஹிந்த தெரிவிப்பு. சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர் கொலை. கிளப் வசந்த கொலையில் மற்றுமொருவர் கைது. மகனின் இறப்பை தாங்க முடியாத தாய் மரணம். இலங்கையில் சோகம். 40 மில்லியன் மக்களின் உயிருக்கு காத்திருக்கும் ஆபத்து.